தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது கடந்த மூன்று ஆண்டுகள் இதுவரையிலும் நம்முடைய நாம் செலுத்திய வரி பணத்தை கூட அவர்களால் திருப்பி தர முடியவில்லை நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் சொன்னார்களே எங்கள் வீட்டு பணத்தை தானே கேட்கிறோம் என் குடும்பத்திலே இருக்கிற தாயும் தந்தையும் அல்லல் விட்டு கொண்டிருக்கிறான் குடிப்பதற்கு நீர் இல்லாமல் வீட்டை இழந்திருக்கிறார்கள் இழந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு ஏதாவது தர வேண்டுமே என்று முப்பதாயிரம் கோடி வேண்டும் கேட்டால் ஒரு ரூபா இதெல்லாம் கொடுக்கவே இல்லை

வந்த பிறகு இதுவரையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கும்பாபிஷேகங்கள் இந்த அரசு நடத்தி இருக்கிற தளபதி நடத்தி இருக்கிறார் இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் மதத்தால் இனத்தால் மொழியால் தேசத்தை பிரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தான் வந்திருக்கிறது நினைக்கிறேன் நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவை காப்பதற்காக இது நம்முடைய கைகளிலே தான் இருக்கிறது இந்தியாவை காக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தையும் புதுவையும் சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலேயும் உதயசூரியன் உதிர்ச்சியாக வேண்டும் தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும் தமிழகத்தை இந்தியாவை வழிநடத்துகிற ஆற்றல் இந்தியாவில் ஒரே ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் இருக்குது அது நம்முடைய தலைமைக்கு மட்டும்தான் சட்டமன்றத்துல பாத்தீங்களேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா முதலும் சரி பார்த்து பேசாம காப்பிச்சி உட்கார்ந்துருந்தா நம்ம முதலில் உருப்பா தேர் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை போட்டாரு ஏய் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கவே நடக்காது போடா வேலையை பாருங்க தீர்மானம் போனாங்க இனத்தையும் ஜாதியையும் பிரித்து பார்த்து இந்தியாவை சிதைக்க முயற்சிக்க பார்க்கிறார்கள் அவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரும் போர்வாளாக திகழ வேண்டும் மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியுடைய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முன்பான வணக்கங்கள் தர்மபுரி முத்து கடல் பதித்து மூன்று நெறிவடர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே முத்து கடல் பதித்து மூன்று நெறிவடர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே கத்து கடல் மீது கடங்களில் விடையாடும் காவலன் தின்பாண்டி மண்டலிமை என்று சொல்லி அன்பு சொந்தங்களாக அடலேறு மொழி தமிழாய் என்ப கடலேறு தனித்தமிழாய் சோலை மடலேறு சுவைத்தமிழாய் உடலேறி உயிரேறி வந்திருக்கிற தளபதியினுடைய இதய துடிப்புகளே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் கட்சி குடிக்கும் கட்சி கொடிக்கும் தாலி குடிக்கும் வித்தியாசம் தெரியாமல் கழுத்து நரம்புகளால் கடக கொடியேற்றுகிற தளபதியினுடைய இதய துடிப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் தர்மபுரி என்று சொன்னாலே நம்முடைய இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள்தான் ஒவ்வொரு நாளும் பேசுகிற பொழுது ஏதாவது ஒரு புதிய செய்தியை சொல்லுவார்கள் நான் தர்மபுரிக்கு சென்றிருந்த போது மாநாட்டுக்கு போது தந்தை பெரியாரோடு சென்ற போது அறிஞர் அண்ணாவை என்று சொன்ன போது அந்த தலைவனை நினைத்து பார்க்கிறேன் கூத்தன் இருந்தான் பொருளரசன் அங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான் வயதான தமிழ் வாட்டி அவ்வ இருந்தால் அரசியோடு சீதனமாய் புளிச்சோடன் நாடறிந்த புகடேந்தி அங்கிருந்தான் நக்கீரன் நன்னாகன் நப்பசலின் அப்போதன் ஓக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் இளங்கோ காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாயிலுக்கு காவலன் தம்பி அவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரின் மொத்த உருவமாய் வாழ்ந்த தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற திசை நோக்கி வணங்குகிறேன் அவரை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் அவரை நினைக்கிற பொழுதெல்லாம் இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெடிச்சவரி மின்னல் குடியா தாயின் மடியா மலர்த்தேனா மது உதற்று முதற்றுமா உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க நெருப்பு வரிகளால் நம்ம அடைக்கிற பொழுது நம்ம எல்லாம் சொக்கி அந்த தலைவனை நினைத்து பார்க்கிறேன் அந்த தலைவன் இல்லாத நேரத்தில் இந்த தர்மபுரியில் நின்று பார்க்கிறேன் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வீரவன்னியர் பேரவை தொடங்கிய பொழுது இந்த வரமோரிக்கு வந்தது நினைத்து பார்க்கிறேன் தசரதன் மறைந்த போது தசரதன் மறைந்த போது ராமன் சொல்லுவான் ராமன் சொல்லி எழுவான் நந்தா விடக்கணைய நாயகனே நானிலத்து தந்தாய் தனி அறத்தின் தாயே தயாநிதியை எந்தாய் இகழ்வரேரே இறந்தனையோ அந்தோ இனி வாய்மைக்கு யாருடனே என்று சொல்வார் தசரதன் இருந்தது ராமன் பரம்பொருள் இருந்தாலும் தசரதன் தந்தை மறந்துவிட்ட அப்படிதான் தலைவர் மறந்து நினைத்து இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன் பூக்குடியின் பேச்சுக்கும் பூகம் நிகழ்ச்சிக்கும் சொந்தக்காரர் தலைவர் கரைகள் சொல்லாடும் சுகத்தை சொல்லிக் கொடுத்து வில்லோடும் கனையோடும் நம்ம எல்லாம் விளையாட வைத்த தலைவர் அல்லவா குற்றால அருவியாய் குற்றால அருவியாய் கொல்லிமலை தேனாய் வற்றாத கங்கம வாசமுள்ள ரோவாய் ரோஜாவாய் நமக்கெல்லாம் தேர்ந்து கொண்டிருக்கிற அந்த தலைவர் அவர்களை பற்றி நாள் முழுதும் பேசி கொண்டிருக்கலாம் இங்கே பேச இருக்கிறார்கள் தளபதிக்கு வருகிற ஒன்றாம் தேதி பிறந்த நாள் தளபதிக்கு தேதி பிறந்த நாள் அந்த தலைவனை நினைத்து பார்க்கிறேன் ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை அல்லவா நம்முடைய தளபதி அவர்கள் தாழம்பு வேட்டி கட்டி அந்த தலைவன் தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற அற்புத தலைவன் தும்பைப்பு உடையடகு துவளாத நடையடகு தம்பியரியின் படையடகு கொண்ட தளபதிக்கு இது வருகிற ஒன்னாம் தேதி பிறந்த நாளை பெறுவாங்க பூமணக்க பூமணக்க புது பொங்கல் தளபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நீங்கள் இங்கே இருந்து வாழ்த்த வேண்டும் என்று நல்ல நேரத்தில் சொல்லி விரும்புகிறேன் பெருமக்களே தமிழகத்தை காக்க வேண்டிய இரு பத்தாண்டுகள் ஒரு இரண்டு காலம் தமிழகத்திலே இருந்தது அதை காப்பதற்கு தளபதி வந்தார்கள் இன்று இந்தியாவுக்கு பத்தாண்டு காலம் இரு இரண்டு காலம் இருக்கிறது அதை காப்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் உரிமைக்குரிய தொடங்கி இருக்கிறார்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகம் இருந்து கொண்டிருக்கு இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது இந்தியா தேசத்திற்கு இந்த விடுதலைக்காக இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று எத்தனை பேர் பேர் கொடுத்தாலும் முதன் முதலாக தமிழகத்திலே இருந்துதான் இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று உயிரை தியாகம் செய்தவன் தமிழ்நாட்டுக்காரன் தான் அந்த தமிழ்நாட்டுக்காரனுக்கு எதுவும் செய்யறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லாத போச்சே தளபதி வந்து பார்த்தாருன்னா முந்தா நாள் சட்டமன்றத்தில் சொன்னார் ரெண்டு வருஷத்தில் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு ரெண்டு வருஷத்தில் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன் வெளிநாட்டுக்கு எல்லாம் சென்று எல்லா அதிக தொழிலையும் அழைத்து வந்து என்னுடைய தமிழகத்திலே தொழிலை தொடங்குங்கள் அவர் கேட்பது எந்த தொழில் என்பதல்ல என்னுடைய மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு எத்தனை பேருக்கு நீ வேலை கொடுப்பா அதுதான் கேட்டார் தளபதி அதை வைத்துத்தான் இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் நம்முடைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களே நீ ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னீர்களே ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன் என்று சொன்னீர்களே எத்தனை பேருக்கு தந்திருக்கிறீர்கள் மத்திய அரசிலே எல்லா வலிமைகளும் பெற்ற பிரதமராக இருக்கிறீர்கள் கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னீர்களே அந்த வேலை தருவதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஒரு கடந்த தொழிற்சாலைகளில் அல்லது கடந்த பத்தாண்டுகளில் ஏதாவது வந்திருக்கு ஒன்றுமே ஒண்ணுமே கிடையாது உரையரும் வெறும் பேச்சுக்கு மட்டும்தான் அப்ப பிரதமர் என்ன வருஷத்துக்கு முன்னாடி நான் பிரதமர் ஆனவுடனே சொல்லுவேன் ஒரு வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இந்தியாவிலே வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை நான் கொடுத்துருவேன் ஒவ்வொரு வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் சொன்னார் மோடி அவர்களே பதினஞ்சு எங்க போச்சு அந்த கருப்பு பணம் வந்து இருந்து கருப்பு பணம் கொண்டாடுங்களே கொண்டாடலையே நம்ம இருக்கிற பணத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும் எல்லாருக்கும் இந்தியாவை ஒரே பத்தே பத்து முதலாளிகள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பத்தே பத்து முதலாளிகள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதானி குடும்பம் ஒரு தனிப்பட்ட குடும்பம் நாங்கள் எல்லாம் தொழில் செய்கிறோம் கேட்டு தட்ட அறுபது வருஷமாக ரத்த வேர்வு சிண்டி தொழில் செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் எங்களால் உயர முடியல அதானி பத்தே பத்து வருஷம் ஒரு வரலாற்று நினைப்பை பாருங்கள் ஒவ்வொரு பேங்க்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் இந்த எல்ஐசி பணம் நம்மை போன்ற ஏழை எளிய மக்களால் ஒரு கொடுத்து தமிழகத்திலே இருக்கிற கட உடன்பரப்புகள் அத்தனை பேரையும் அனுப்பி அங்கே வேண்டி நிவாரணங்களை செய்யுங்கள் என்று சொன்னார்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிடும் மத்திய அரசிலே இருக்கிற அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் இங்கே வந்தார்கள் விமானத்திலே வந்தார்கள் ஹெலிகாப்டரில் வந்தாங்க ஹெலிகாப்டரில் வந்து எல்லாம் பார்த்துட்டு போனாங்க தளபதி அவர்கள் சொன்னார்கள் தமிழகத்திலே இவ்வளவு புயல் நிவாரணம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வேண்டும் என்று கேட்டார்கள் இதுவரையில் முப்பது பைசா கொடுக்கலையாப்பா எங்க ஊட்டு பணம் தானே நம்முடைய உதயநிதி அவர்கள் சொன்னார்களே எங்கள் வீட்டு பணத்தை தானே கேட்கிறோம் என் குடும்பத்தில் இருக்கிற தாயும் தந்தையும் அல்லல் விட்டு கொண்டிருக்கிறான் குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இருக்கிறார்கள் இழந்திருக்கிறார்கள் குத்து சுகங்களை இழந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு ஏதாவது தர வேண்டுமே என்று முப்பதாயிரம் கோடி வேண்டும் ஒரு ரூபாய் என்ன அரசு மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் அவசியம் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது கடந்த மூன்று ஆண்டுகள் இதுவரையிலும் நம்முடைய நாம் செலுத்திய வரி பணத்தை கூட அவரால் திருப்பி தர முடியவில்லை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது நம்முடைய தமிழகம் இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் தைரியமாக ஆம்பளை போல நின்று பேசுற ஒரே தலைவன் தளபதி தண்டா வேற யாரும் எதை பத்தியும் இல்லை என்ன நடக்குதுன்னே தெரியல சரி இது கூட போ தமிழ்நாட்டில் நடக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது இது திராவிட மாடல் ஆட்சி பரவாயில்லை இங்கே இது உங்கள உங்களுக்கு இந்த ஒரு பார்வை வேற மாதிரியா இருக்கலாம் உங்க மாநில நடக்கிற மணிப்பூர்ல மணிப்பூர் மாநிலம் இந்தியாவில் மொத்த மாநிலங்களில் இருபத்தெட்டு யூனியன் பிரதேசம் எட்டு இந்த இருபத்தெட்டு மாநிலத்தில் மணிப்பூர் மாநிலம் அதை பற்றின மொத்த மொ மொத்த மக்கள் தொகையோடு தெரியுமா முப்பத்தி ஆறு லட்சம் பேர் அங்கே ஆட்சியில் அமர்ந்து இருக்கணும் யாருன்னா பிஜேபி முதலமைச்சர் கிட்டத்தட்ட இதுவரையிலும் நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறான் போராட்டம் அங்கே இனக்கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த இனக்கலவரத்தை நடத்துவதற்கு ஒரு மத்தியில் இருக்கிற அரசாங்கத்தால் முடியவில்லை வெறும் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தான் மக்கள் தொகை நம்ம தமிழ்நாடு மாதிரி எட்டு கோடி அல்லது பத்து கோடி பன்னெண்டு கோடி எல்லாம் கைது கிடையாது ஏழாயிரம் பேர் வீட்டை இழந்து இருக்கிறார்கள் குடும்ப பெண்களை தெருவிலே அழைத்து சென்றிருக்கிறார் உலகத்திலே இருக்கிற அத்தனை நாட்டிலே இருக்கிற உலகம் பார்த்து பரிதாபப்பட்டு கண்ணீர் விட்டு கண்டனத்தை தெரிவித்தார்கள் அங்கே ஆட்சி மாற்றத்துக்கு ஆளே இல்லையே பிஜேபி முதலமைச்சர் இருக்காரே மாற்றி இருக்கலாமே அல்லது வரையிலும் இத்தனை நாள் நம்முடைய பிரதமர்கள் உலகம் முழுதும் சுற்றி வருகிறார்கள் ரொம்ப மகிழ்ச்சி பக்கத்திலே இரு நாடுகளுக்கு கை கொடுத்து வர்றாரு அந்த மணிப்பூருக்கு வெறும் ஒரு நாள் போய் எட்டி பார்க்கலையப்பா எவ்வளவு கலவரம் கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் ஒன்பது மாசம் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுவரை ஏதாவது போச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை விவசாயிகள் போராடுறான் அங்க டெல்லியில விவசாயிகள் போராடுறான் இந்த பணியில போடுற இந்த குடூர்ல உட்காந்து போடுறான் அவன் என்ன சாப்பாட்டா கேட்கறான் அப்ப நாங்க விளைவிக்கிற விளைபொருளுக்கு விலைய நிர்ணயங்கள் என்று கேட்கிறோம் இதை கூட பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம் பொது நிறுவனம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட பொது நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்தை இருக்கிறது மத்திய அரசு எப்படிப்பட்ட நிறுவனம் நினைக்கிறீங்க எல்ஐசி ஏர் இண்டியா ஷிப்பிங் கார்பரேஷன்

என்னுடைய அன்பான எதிரி செந்தில்குமார் நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்கார் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி ஜனாதிபதிக்குப்பட்ட எப்படிப்பட்ட பொறுப்பு பாத்தீங்கன்னா அவர் முப்படைக்கும் தளபதி இந்தியாவில் ஏதாவது ஒரு கையெழுத்து போனோம்னா ஜனாதிபதி தான் கையெழுத்து போனோம் பிரதமரை நியாமிக்கணும்னு சொன்னால் அவர் தான் நியமிக்கணும் எந்த சட்டமாக இருந்தாலும் ஜனாதிபதியினுடைய கையொப்பம் இல்லாமல் அங்கே எதுவுமே முடியாது ராம்நாத் கோவிந்த் அவர் ராஜஸ்தானுக்கு போறார் ராஜஸ்தானில் ஒரு கோயில் இருக்கு அந்த கோயிலுக்கு போறாரு போன உடனே உள்ளே போகிறார் உள்ளே போகிறதுக்கு போன உடனே வழியில் இருக்கிற கேட்டில் இருக்கிறவங்க மரிச்சம்மா நீங்கள் உள்ளே போகாதீங்கன்றான் பாதிங்கன்றான் இல்லைப்பா நான் சாமி கும்பிட தான் வந்திருக்கிறேன் நான் இந்தியா அவருடைய ஜனாதிபதி என்ன உள்ள விடணுமே அப்படின்னு கட்ட போகக்கூடாதுன்னு சொன்னார் என்னன்னு கேட்டா அவர் தாழ்த்தப்பட்ட இடத்தை சார்ந்தவர் நீங்க உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னார் உலகத்தில் எங்கன்னா நடக்குமா சார் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அனைத்து ஜாதியினரும் அர்ஜராகலாம் தளபதி சட்டத்தை கொண்டாந்தார் ராம்நாத் கோயங்கா அவர்கள் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கோயிலுக்குள்ள போக முடியல இப்போ இந்தம்மா புதுசாக வந்துருக்குது அம்மாவும் அதே திர திரௌபதி மூவர் அந்த அம்மா நான் திரௌபதி உடனே நம்ம திரௌபதி அம்மன் பேரை வச்சுக்கிறாங்கன்னு நான் நினச்சேன் அந்த அம்மா போனாங்க எங்கள் பக்கத்தில் இருக்கிற இதில் வந்து இந்த பூரி கோயிலுக்கு அவங்களையும் உள்ள உடல் இன்னைக்கு இன்னைக்கு இந்த நூற்றாண்டில் தமிழகத்தில் நடக்குமா ஏன்னா அங்கே திராவிட மாடல் ஆட்சி இல்லை தளபதி என்கிற ஒரு மனிதன் அங்கே பிரதமராக இல்லை அதுதான் இல்லை ஒன்று ஒன்றே நினச்சி பார்க்கத்தோம்னா அப்படிப்பட்ட ஒரு கடுமையான வடநாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது அயோத்தி ராமர் கோயில் எனக்குலாம் ரொம்ப மகிழ்ச்சி ஐநூறு ஆண்டுகள் போராட்டத்துக்கு ராமருக்கு ராமர் பிறந்த இடம் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஏன்னா ராமனை பற்றி சொல்லணுன்னா மண்ணபுகுழ் கவுசலிதன் மணிவயிறு வாய்ந்தவனை தென்னிலையை கோமுண்டிகள் செந்துவித்தாய் செம்பொன் செ கண்ணி நம்ம மதுகுடை சூழ் கனபுரத்து கருமணியே என்னுடைய எண்ணமுதையே ராகவனே தாலேனோ என்று பாடு திருக்கண்டே பொன்மேரி கண்டேன் திகடும் அருக்கன் அணிந்தனமும் கண்டேன் செருக்கணரும் பொன்னாடி கண்டேன் என்னாடி ஒண்டன்பால் என்று சொல்லி அச்சுதா மாதவா சந்திரமுகம் பஞ்சகோபாரி தேவர்களுக்கும் தேவனின் ஆதிபுருஷோத்தமனே அரிய திருமாலே பசுமியாகிய காகுத்தா வாசுதேவா பரந்தாமா முகுந்தா பத்மநாபா விசவதித்தோவில் இப்படிலாம் நாம சாமி உட்கொண்டு வந்தோம் மோடி அந்த கோயில் கட்டுறான் உடனே ரொம்ப மகிழ்ச்சி நான் வந்து எல்லாருமே போய் சொன்னேன் நாம செந்தில் கிட்ட மட்டும் சொல்ல அவன் எப்பயும் நமக்கு எதிரி அவன் அப்ப நான் என்ன சொன்னேன் ராமருக்கு கோயில் கட்டுறாரு பரவாயில்ல மோடிக்கு நம்ம பாராட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே மகிழ்ச்சி நண்பர்களே அந்த அயோத்தி கோயில் திறப்பு விழா பன்று இந்தியாவிலே இருக்கிற அத்தனை சங்கராச்சாரியார் சொல்லுகிறார்கள் மோடி அவர்கள் உள்ளே போகக்கூடாது சாமியை தொடக்கூடாதுன்னு சொன்னான் சார் ஒரு பிரதமர் சார் ஒரு பிரதமரை அவர் தான் உலகம் முழுதும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து கடிதம் எழுதினார் எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுக்க சொன்னார் எல்லாருக்கும் வந்து அச்சனை விடுவிடா போய் அச்ச இருபது கோடி இருபது கோடி குடும்பங்களுக்கு அச்சரை கொடுத்தாங்க எல்லாம் பண்ணாங்க அவரும் அந்த கோயிலை அவர் தான் கட்டினார் அவர் தான் கட்டி அவர் காலத்தில் ஒரு வரலாற்றை பதிக்க வேண்டும் என்று சொல்லி அதை வச்சு எலக்ஷன்ல ஓட்டு கேட்க போகலான்னு போனார் அந்த மோடி அந்த கோயிலில் சார் சங்கராச்சாரியார் உலகத்தில் எங்கெல்லாம் நடக்குமா சார் தமிழ்நாட்டில் நடக்குமா ஏன் தளபதி அங்கே முதலமைச்சராக இருந்தால் நடக்குமா திராவிட மாடல் ஆட்சி அங்கே இருக்கும் என்று சொன்னால் நடக்குமா எப்படிப்பட்ட ராமன்பா எப்படிப்பட்ட ராமன் அவரை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தம்பியான் வேட்டூர் குலத்திலே பிறந்த குகளை தம்பியாக வைத்தவன் ராமன் வேட்டுவர் குலத்தை சார்ந்த குகளைப்ப தம்பியாக வைத்தவன் குரங்கினத்தை சார்ந்த சுக்ரீவன் தம்பியாக வைத்தவன் அரக்கர் குலத்திலே வீஷணனை விபீஷணனை தம்பியாக வைத்தான் அவனை உள்ள உடம்பாட்டை சொல்லிட்டானப்பா அந்த ராமனை அந்த ராமனை தொடுவதற்கு அந்த ராமனை தொடுவதற்கு யாருக்குமே எங்க இல்லை தான் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று இந்தியாவில் உலகத்தில் முதன் முதலாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள் யாருமே பண்ண முடியாது அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம்

இப்படி ஒவ்வொரு ஒன்றையும் சொல்லி ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு நாடு இதை இந்த இதை இனத்தை மொழியும் எப்படியெல்லாம் எல்லாம் வேண்டும் என்பதற்காக வடநாடு தென்னாடு என்பதெல்லாம் இட ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனிநாடு கோரிக்கை வைப்பாங்க போல தெரியுது அப்படிப்பா நாங்கள் வைக்கிறோம் தனிநாடு கோரிக்கை நாங்கள் ஏன் வைக்கிறோம் நீங்கள் வச்சிருக்க போட்டிருக்கீங்க நீங்கள் தான் வைக்கிறீங்க இப்போ இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் மதத்தால் இனத்தால் மொழியால் இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தான் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொன்னார் சட்டத்தை ஏற்றுகிற பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள் நண்பர்களே ரொம்ப முக்கியம் நான் நேற்று தான் அதை படித்தேன் அவர் சொல்கிறாரு வடநாடு தென்னாடு என்றைக்குமே ஒன்னா இருக்க முடியாது அப்படின்ற ஏன்னா பட்டா தென்ன தென்னிந்தியர்கள் கல்வி தென்னிந்தியர்கள் கல்வியிலே முன்னேறியவர்கள் வட இந்தியர்கள் கல்வியிலே பின்தங்கியவர்கள் வட இந்தியர்கள் பிற்போக்கு சிந்தனையாளர்கள் தென்னிந்தியர்கள் பகுத்தறிவு சிந்தனை உள்ள யார் அம்பேத்கர் எழுதுகிறார் வட இந்தியர்கள் பழங்கால பண்பாட்டை உடையவர்கள் தென்னிந்தியர்கள் புதுமையை விரும்புபவர்கள் இது அம்பேத்கர் வழக்கமாக சொல்லி வர்றார் ஆகவே அதற்கு அம்பேத்கர் ஒரு இது சொல்றார் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டமைப்பு ஃபெடரேஷன் ஆஃப் சவுத் சதர்ன் ஸ்டேட்ஸ் அம்பேத்கர் சொல்றார் இதெல்லாம் ஒன்றை சேர்த்து ஃபெடரேஷன் ஆஃப் தி சதர்ன் ஸ்டேட்ஸ் வட இந்தியா மாநிலங்களில் சேர்த்து ஃபெடரேஷன் ஆஃப் நார்த் இந்தியா பேசுகிறார் அப்போ ரெண்டையும் பிரிச்சுட்டா மத்தியிலே ஒரு அரசு வேண்டுமே அதுக்கு அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள் இரண்டையும் சேர்த்து சம வாக்குறுதி அளிக்க வேண்டும் கான்ஃபெடரேஷன் ஆஃப் த இந்தியா அம்பேத்கர் சொல்கிறார் சார் நாங்களா சொல்கிறோம் ஏன்னா மொழியால் வேறு மொழியால் நீயும் நானும் வேறு இனத்தால் நீயும் நானும் வேறு உடையால் நீயும் நானும் வேறு சாப்பிட்ற சாப்பாட்டால் நீயும் நானும் வேறுப்பா நாம எல்லாம் ஒண்ணா இருக்கணும்னா இதையெல்லாம் மறந்து இருக்க மட்டும் இல்லவா தென்னாட்டில மட்டும் கிட்டத்தட்ட நம்ம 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 பகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி இருபது எம்பிகள் தான் இருக்கணும் தமிழ்நாடு ஆந்திரா கேரளா பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா எல்லா மகாராஷ்டிரா இதெல்லாம் சேர்த்தோம்னா நூத்தி இருபது எம்பிகள் தான் இருக்கிறோம் ஆனா வடநாட்டில் நானூத்தி பதினாலு பேர் இருக்கிறாங்க இதுக்கெல்லாம் காரணம் இப்படி இதுக்கெல்லாம் காரணம் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்காக கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் அழுத்து கிடந்த இந்த இனத்தையும் மொழியையும் காப்பதற்காகத்தான் திராவிட இயக்கம் தோன்றி இருக்கிறது தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்று இங்கே நண்பர்களை சொன்னது போல இங்கே எல்லாம் எனக்கு முன்னாடி எல்லாரும் நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க பல்வேறு வகையான திட்டங்கள் சமீபத்தில் இருந்து பிரதமர் வந்தார் ஜப்பான் பிரதமர் வந்து நேராக நம்ம பார்த்தார் நம்ம மோடி அவர்களை போய் பார்த்துட்டா இருந்தார் அப்போ வந்து தமிழ் இந்தியாவிலே இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன திட்டங்கள் புதுமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள் அப்பொழுது இப்போ எல்லாருக்கும் வந்திருக்காரு நான் ஒரு நாள் டெல்லியில் இருந்தேன் அப்போ அந்த தூதுவர் என்னை வந்து பார்த்தார் தமிழ்நாட்டில் நடக்கிற திட்டங்களை பற்றி எங்கள் பிரதமர் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் அதுவும் ஒரு மூன்றே மூன்று திட்டங்கள் அதை மட்டும் நீங்கள் விவரமாக சொல்ல முடியுமான்னு கேட்டார் நான் சொன்னேன் என்ன சொல்லுங்க எதுன்னு கேட்டேன் இந்த இல்லம் தேடி க கல்வி மக்களை தேடி மருத்துவம் காலை சிற்றுண்டி இந்தியாவில் உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது இந்த காலை சிற்றுண்டி இந்த மூன்றையும் எப்படி நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள் எத்தனை பேருக்கு தருகிறீர்கள் ஒரு அரசாங்கத்தால் இவர்களை எல்லாம் தர முடியுமா என்று அந்த தூதுவரின் இடத்திலே கேட்டு அதற்கு வேண்டிய குறிப்புகளை குறிப்புகளை ஆங்கிலத்தை மொழிபெயர்ப்பு மொழிபெயர்த்து தர வேண்டும் என்று சொன்னார்கள் பெண்களுக்கு எப்படி மாசம் உள்ள ரூபாய் கொடுக்க முடியுது உங்களுக்கு மத்திய அரசுக்கும் தான் சண்டை நடக்குதாமே ஏது உங்களுக்கு பணம் எப்படி உங்களால் தர முடிகிறது எப்படி உங்கள் முதலமைச்சர் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இங்கே இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற பிரதமர் சார் ஒரு முதலமைச்சர்களை யாரும் கேட்கல ஒரு மாநிலத்தை ஒரு மா ஒரு நாட்டிலே இருக்கிற பிரதமர் தமிழ்நாட்டிலே குறிப்பிட்ட திட்டங்கள் இருக்கிறதே இருக்கிறது அதிர்ந்து போகிறான் என்று சொன்னால் ஒரு அற்புதமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் ஒரு அற்புதமான ஆட்சியை தளபதி அவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உலகத்திலே இருக்கிறார்கள் அத்தனை பேரும் பின்வருத்துகிற ஆட்சியாக உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பாராட்டுகிற ஆட்சியாக எந்த வகையிலும் யாரும் கை நீட்டி எதையும் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவை காப்பதற்காக இதில் நம்முடைய கைகளிலே தான் இருக்கிறது இந்தியாவை காக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தையும் புதுவையும் சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலேயும் உதயசூரியன் உதித்தே ஆக வேண்டும் உதித்தால் இந்தியாவை காப்பாற்ற முடியும்

தமிழகத்தை இந்தியாவை வழி நடத்துகிற ஆற்றல் இந்தியாவில் ஒரே ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் இருக்குது அது நம்முடைய தளபதிக்கு மட்டும்தான் சட்டமன்றத்தில் பாத்தீங்கள ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா முதலமைச்சரும் பார்த்து பேசாம கப்பிச்சுக்கணும் உட்காந்துருந்தா நம்ம முதல் ஒரு பார்த்தாரு சட்டமன்றத்துல தீர்மானத்தை போட்டாரு ஏ ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கவே நடக்காது போனா வேலையை பாருங்க தீர்மானம் பண்ணாங்க எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நான் ஏற்கனவே சொன்ன நீ நானும் மொழியால் வேறு நீ நானும் இனத்தால் வேறு நீ போடுற சட்டை வேற நான் போடுற சட்டை வேற நீ சாப்பிடுற ரொட்டி வேற நான் தார சோறு வேற நீ நான் எப்படி உட்காரு ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி வைக்க முடியும் நீ எப்படி எந்த சட்டத்தில் கொண்டாரு இங்க இதைகள் எல்லாம் இதை வந்து இனத்தையும் ஜாதியையும் பிரித்து பார்த்து இந்தியாவை சிதைக்க முயற்சிக்க பார்க்கிறார்கள் அவைகளையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரும் போர்வாளாக திகழ வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் புதுசாக தேர்தலில் ஒன்று சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை உங்களுக்கு அற்புதமான அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அற்புதமான அவன்தான் மூத்த மாவட்ட செயலாளர் தமிழ்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தான் அவங்க அப்பா எனக்கு கூட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல வந்து இது அறுபத்தி ஆறில் அறுபத்தேழுல எஸ்எல்சி நான் எஸ்எல்சி படிக்கிற போது எங்கள் ஊருக்கு பிள்ளைங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் எஸ்எல்சியில் படிக்கிற போது கிளைக்கழக செயலாளராக இருந்தவன் நான் தான் இந்த எங்கள் தென்னார்காடு மாவட்டத்திலே அப்போ அவங்க அப்பா தான் எனக்கு பொண்ணாக அது மட்டும் இல்லை அந்த நேரத்திலேயே போய் வட்ட செயலாளர் விழுப்புரத்தில் வட்டச்செயலாளர் கலேஷன் சிந்தாமணி ஜெயராமன் வட்ட செயலாளர் இருந்தார் அவருக்கு நான் போய் ஓட்டு போட்டேன் ஏன்னா எதுக்கு வரலாம் எங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் பூரா அந்த திராவிட இனத்தை சாப்பிட்டேன் மொழியும் இனமும் மொழியையும் இனத்தையும் நாங்கள் சுவாசமாக சுவாசித்து கொண்டிருக்கிறவர்கள் தமிழர்கள் ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதிகளையும் உதய சூரியன் உதிக்க வேண்டும் உதிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விளைவெகிறார்